ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி நாம் Reaction video பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஷாம், தாரிஸ், நீங்க ரெண்டு பேரும் எக்ஸாம்ல நல்ல மார்க் வாங்கிருக்கீங்கல்ல, அதனால உங்க ரெண்டு பேருக்கு நான் ட்ரீட் வைக்கிறேன். சரி, நம்ம வெளியில ஆர்டர் பண்ணி சாப்பிடலாமா?
ஆ சரிம்மா.
உங்க ரெண்டு பேருக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
ம் அம்மா எனக்கு பீட்சா.
Pizza,
ஓ, உனக்கு பீட்சாவா? சரி, உனக்கு என்னப்பா வேணும்?
அம்மா எனக்கு கோகோ பர்கர் சிப்ஸ்மா.
சரி, நம்ம ஆர்டர் பண்ணிடலாமா?
ம்
Hello, pizza centre.
ஆ சொல்லுங்க மேடம்.
ஆ, ஆர்டர் எடுத்துக்கங்க.
சொல்லுங்க.
ஆ, ஒரு பீஸா, அப்புறம் உனக்கு என்னப்பா?
Burger chips juice.
ஆ, burger, chips, juice.
burger chips juice, burger chips juice.
Okay madam, அவ்வளோதானா?
ஆ, அவ்வளவுதாங்க.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்க ஆர்டர் உங்க வீட்டுக்கு வந்துடும்.
ஆ சரி.
Okay,
ஆ, கொஞ்ச நேரத்துல பீஸா வருதான். தானே பீஸா வந்துருச்சு போல இருக்கு, போய் வாங்கிட்டு வா.
ஆனால் இப்போதான்டா கால் பண்ணீங்க, அதுக்குள்ளேயே வந்துருச்சு.
ம் சரிம்மா.
ராக்கெட்டோட வேகமாக இருக்கானுங்க.
சார் சார் என்னங்க ஆர்டர்? எதுக்கு எவ்வளவு அவசரப்படுறீங்க? சார் வெளியே பயங்கரமா சாமி சாமி சுத்துது, நான் சீக்கிரமா ஆர்டர் கொடுத்து போகணும். என்ன சாமி சுத்துது அப்படின்னா நீங்க சீக்கிரம் கொடுத்துட்டு கிளம்புங்க. சரி சரி, நீங்க ஜாக்கிரதையா இருங்க, இல்ல உங்களை சாமி வந்து கடிச்சிடும்.
என்னடா சொல்கிறாங்க டேய்,
என்ன சோம்பியா? அம்மா வெளியெல்லாம் சோம்பி சுத்துதாமா. அந்த டெலிவரி பாய் தான் சொன்னாரு, நம்ம வீட்டுக்கும் சோம்பி வந்துருமாமா.
தாலி, ஜோம்பி எல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, அதெல்லாம் நம்ம வீட்டுக்கு வராது. அந்த டெலிவரி பாய் ஏதோ உளறிட்டு போறாரு, அதை கேட்டுன்னு நீ பீஸா எடுத்து வை, நம்ம சாப்பிடலாம்.
ம் சரிம்மா. ஐ வாவ் அம்மா செம்ம ட்ரீட்.
வேற லெவல்.
அட, இந்த நேரத்துல யாரு வந்து காலிங் பெல் அடிக்கிறது?
அம்மா இந்த நேரத்துல வந்து காலிங் பெல் அடிச்சா அது கண்டிப்பா சோபியா தாமா இருக்கும்.
பா, ஜோம்பி எல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நீ அதே நினைச்சிட்டு இருக்கியா?
வீதியில் உறைஞ்சு போய் கிடக்குறானுங்க.
போய் யாருன்னு பாரு போ.
ஆன்ட்டி பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க.
ம் சரிம்மா.
வேற லெவல் ஆன்ட்டி. என்ன பெல் அடித்தாங்க, ஆளை காணோம், வந்துருச்சு.
யாருப்பா வெளிய?
அம்மா யாருமே இல்லம்மா.
எவ்வளவு தைரியம், நம்ம வீட்டு காலிங் பெல்ல அடிச்சுட்டு ஓடுறாங்க. ஒரு நாளைக்கு என் கையில மாட்டட்டும், கைய காலெல்லாம் உடச்சிடுறேன். நீ கதவு சாத்திட்டு உள்ள வாப்பா.
அப்போ விசுவாசம் ஜாலியாக உட்காந்துட்டு இருக்குது.
அம்மா, எனக்கு இன்னும் கொஞ்சம் பயமா இல்லாம இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வாப்பா நம்ம பீஸா சாப்பிடலாம். ஐயோ ஐயோ, இந்த பீஸா எங்க?
பீட்சா காணோம்.
ஐயோ அம்மா, நான் இப்ப கூட பார்த்தேனே, இங்கதான் இருந்துச்சு.
இங்க ஒருத்தர் உக்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு பாருங்க.
ஏ சாமி, வெளிய போனா ஒழுங்கா கதவு சாத்த மாட்டியா? இந்த மாதிரி வெளியே போற பைத்தியம் உட்காந்து நம்ம பீஸா சாப்பிட்டுட்டு இருக்கு.
அம்மா, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. இப்ப அந்த பைத்தியத்தை என்ன பண்றான்னு மட்டும் பாருங்க. என் பைத்தியமே, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க வீட்டுல உட்காந்து எனக்கு பீஸாவே சாப்பிடுவேன்.
ஏ, அது பைத்தியம் இல்லடா.
ஏய், நான் ஒண்ணும் பைத்தியம் கிடையாது. நான் சோம்பி, நான் சோம்பி. இந்த பீஸாவை சாப்பிடுற மாதிரி உங்களையும் சாப்பிட போறேன்.
ஏ சோம்பி, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க பீஸாவைய சாப்பிட்டுக்கிட்டு எங்களையும் அடி பண்ணுவ. இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ இங்க இருந்து போலன்னா நீ என்கிட்ட இருந்து அடி வாங்குவ.
ஏய், நீ என்ன சொன்ன? என்னைய அடிப்பியா? உன்னை என்ன பண்ண போற பாரு.
ஏய்,
ஐயோ சாமி, நீயும் வாத்த மாறிட்ட.
என்ன வாத்தா மாறிட்டான்?
என் ஜோபி, ஒழுங்கு மரியாதையா என் பையனை மறுபடியும் மாத்தி விடு.
ஜாம்பிக்கு இந்த பவர்லாம் இருக்கா என்ன?
இல்ல நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ஓ, உங்க பையனை வாத்தா மாத்தினதை பார்த்தும் என்ன மிரட்டுறீங்களா? உங்களை என்ன பண்ண போற பாரு.
போச்சு, இப்போ ஆண்டி நாய்க்குட்டியா மாறிட்டாங்க.
அம்மா, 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 என்னம்மா நீங்க இப்படி நாயா மாறிட்டீங்க? ஏய் சோம்பி, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க அம்மாவையும் என் தம்பியும் இந்த மாதிரி நீ மாத்திருப்ப. இப்போ உன்னை என்ன பண்ற பாரு. ஒழுங்கு மரியாதையா உங்களை பழையபடி மாத்திடு, இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ஏ பொடி பையலே, உங்க ரெண்டு பேரையும் மிருகமா மாத்துனதை பார்த்தும் என்ன மிரட்டிட்டு இருக்கியா? ஒழுங்கா இங்க இருந்து ஓடி போயிடு, இல்லைன்னா அவங்கள மாதிரி உன்னையும் மிருகமா மாத்திருவேன்.
ஐயோ வேணாம் தம்பி வேணாம், அந்த மாதிரி மட்டும் எதுவுமே பண்ணிடாதீங்க.
நான் ஓடிடுறேன்.
உங்களுக்கு ரொம்ப பசிக்குதுன்னு நினைக்கிறேன். இங்கே இருங்க, நான் உங்களுக்கு சாப்பிட எடுத்துட்டு வரேன்.
ம், போ, எனக்கு சாப்பிட எடுத்துட்டு வா.
சூப்பரா நடிக்கிறாங்கப்பா.
ம், இதோ எடுத்துட்டு வரேன்.
ஆனா சும்மா சொல்லக்கூடாது, ஆண்டி அவங்க ரெண்டு பசங்க வேற லெவலில் ஆக்ட் பண்றாங்க.
ம், இந்த கிரீன் ஆப்பிள்ல இந்த பச்சை மிளகாவும் சொல்லி கொடுத்துடலாம். சோம்பி சாப்பிட்டுச்சுன்னா அது வாயெல்லாம் வெந்து போயிடும். அதுக்கப்புறம் இது இங்க இருந்து ஓடி போயிடும். ம்.
இன்னமும் இன்ஸ்ட்ரக்ட் பண்றானே உள்ள.
ஏய் சோம்பி, உனக்கு தான் பசிக்குதுன்னு இந்தா இதை சாப்பிடு.
ஆ, குடு குடு.
ம், வாய் எரியுதா?
ஏய் சோம்பி, யாருகிட்ட?
ஓடு,
இதுக்கப்புறம் நான் உன்னை இந்த ஏரியா பக்கமே போக கூடாது. ஓடி போ இங்க இருந்து.
ஏதோ மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டா.
அம்மா, அண்ணனை பாருமா, அந்த சோம்பியே ஓட விட்டுட்டா. அண்ணனை எப்படி நம்மள பழையபடி மனுஷனா மாத்துவான்?
ஷாமே, அம்மாவையும் தம்பியும் பழையபடி மாத்துடா.
என்ன கொஞ்ச நேரம் நிம்மதியா கேம் விளையாட விடுறீங்களா? கொஞ்ச நேரம் அப்படியே இருங்க, நான் அப்புறம் வந்து உங்களை சரி பண்றேன்.
சூப்பரா, எங்கேயோ போயிட்டா.
ஐயோ டாலிசே, என்னடா நம்ம நிலைமை இப்படி ஆயிடுச்சே.
சூப்பர் சூப்பர்.
ஐயோ அம்மா, இப்ப நம்ம என்னம்மா பண்றது?
தம்பி அம்மாவும் நான் ஆத்தோ நாயா. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அம்மா பசங்க எல்லாம் பயங்கரமாக இது பண்ணுறாங்க. சூப்பராக ஆக்ட் பண்ணுறீங்க ஆண்டி, வேறு லெவல் ஆக்டிங். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் மனோஜ் சைனிங் ஆஃப்.